துபாயில் நடைபெறும் ஐசிசி சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தோரு ரன்களை எடுத்தது. தொடக்கத்தில் தடுமாறிய பாகிஸ்தான் அணி ரிஸ்வான் மற்றும் சவுத் ஷகீல் ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் ரன்களை சேர்த்தது. அதிகபட்சமாக சவுத் ஷகீல் அறுபத்தி இரண்டு ரன்களும் பாகிஸ்தான் கேப்டன் ரிஸ்வான் நாற்பத்தி ஆறு ரன்களும் சேர்த்தனர். இந்திய அணியின் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அடுத்ததாக இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன் இலக்குடன் களம் இறங்கிய இந்திய அணி ஆரம்பத்திலேயே ரோஹித் சர்மாவின் விக்கெட்டை பறிகொடுத்தது. அவரைத் தொடர்ந்து களம் இறங்கிய விராட் கோலியும் சுப்மன் கில்லும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். நாற்பத்தாறு ரன்னுடன் கில் வெளியேற விராட் கோலியுடன் ஸ்ரேயாஸ் ஐயர் இணை சேர்ந்தார். ஸ்ரேயாஸ் ஐயரும் தனது பங்கிற்கு ஐம்பத்து ஆறு ரன்களை குவித்தார். இறுதியில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஓவர்களில் இந்திய அணி வெற்றி இலக்கினை எட்டியது. Virat Kohli அபாரமாக விளையாடி சதமடித்து இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பெற்ற இந்த வெற்றியின் மூலம் அரையிறுதி வாய்ப்பை இந்திய அணி உறுதி செய்துள்ளது. இந்த போட்டியில் Virat Kohli பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் அதிவேகமாக பதினான்காயிரம் ரன்களை கடந்து வீரர் என்ற புதிய சாதனையை அவர் படைத்துள்ளார். மேலும் ஐம்பத்தோரு சதங்கள் அடித்துள்ள ரிஷி ஒருநாள் போட்டிகளில் அதிக சதமடித்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். நேற்றைய போட்டியில் ஆட்ட நாயகன் விருதை பெற்ற கோலி ஐசிசி தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஐந்து முறை ஆட்ட நாயகன் விருதை பெற்ற வீரர் என்ற சாதனை தனையும் படைத்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிராக போட்டியில் இந்தியா அபார வெற்றி பெற்றதற்கு இந்திய ரசிகர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். துபாய், தில்லி, மும்பை, நாக்பூர், சிலிகுரி, பாரமுல்லா, பூஞ்ச் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்திய அணியின் வெற்றியை பட்டாசு வெடித்து ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரையில் ரசிகர்கள் பெரும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.